ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா தொண்ணூறுகள்ல சிறகில்லாத தேவதைகளா ஜொலிச்ச அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த எவர் கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை ரோஜா. சினிமால வெற்றிகளையே அதிகம் பார்த்த எனக்கு அரசியல்ல நிறைய வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கெல்லாம் பயந்து ஓடுற ஆள் நான் இல்ல. தவறான எண்ணத்துல என்ன சீண்டினா யாரா இருந்தாலும் தைரியமா திருப்பி அடிப்பேன். நான் யாருன்னு நிரூபிப்பேன். ஏன்னா நான் ரோஜா. தெலுங்கு பட வசனங்களையே மிஞ்சும் வகையில் அரசியல் களத்துல ஹீரோயிசம் காட்டி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியவங்க தான் எவர் கிரீன் நாயகி ரோஜா. ஜெயலலிதா, விஜயசாந்திக்கு அப்புறமா சினிமா மற்றும் அரசியல்னு ரெண்டு தளத்திலையுமே கோலோச்சிய ஒரே நடிகையும் ரோஜா மட்டும் தாங்க. மாநிறமா இருந்தாலும் தனித்துவமான பிரகாசம், வசீகரமான சிரிப்பு, எடுப்பான பல்வரிசை, மாடர்ன் லுக், தேர்ந்த நடிப்புன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இருந்த நடிகை ரோஜா இப்போ ஆந்திர அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதி. அந்த மாநிலத்தின் தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு மாதிரியான சீனியர் தலைவர்களுக்கு செம்ம டஃப் கொடுத்து அதகலம் பண்ற அதிரடி அரசியல்வாதியான ரோஜாவோட திருப்பங்கள் நிறைஞ்ச வாழ்க்கை கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரோஜாவுடைய பூர்வீகம் ஆந்திரா. இவங்களுடைய இயற்பெயர் ஸ்ரீலதா ரெட்டி. இவங்களுடைய அப்பா நாகராஜ ரெட்டி தெலுங்கு சினிமாவுல இயக்குனர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அது நடக்காம போயிடுச்சு. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தன் மகளுக்கு சினிமாவுல ஹீரோயினா நடிக்க வாய்ப்பு வந்ததுமே உடனே அவர் பச்சை கொடி காட்டியிருக்காரு. பிரேம தபசுங்கிற தெலுங்கு படத்துல நடிகர் ராஜேந்திர பிரசாத்துக்கு ஜோடியா அறிமுகமானாங்க ரோஜா. அந்த முதல் படமே சூப்பர் ஹிட்டாக படபடன்னு நிறைய தெலுங்கு படங்கள்ல கமிட் ஆனாங்க. புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு ரெண்டு சூப்பர் ஹிட் ஆக்ஷன் படங்களை கொடுத்திருந்த இயக்குனர் ஆர் கே செல்வமணி மூணாவதா செம்பருத்தின்ற லவ் சப்ஜெக்ட் படத்தை எடுக்க ஆயத்தமானது அப்போதாங்க. ஆந்திர முகமான ஸ்ரீலதா ரெட்டிய தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வந்ததோட அவங்களுக்கு ரோஜா அப்படின்னு புது பெயர் சூட்டி தமிழ் சினிமாவுல ரோஜாவை செம்பருத்தியா மலர வச்சதும் ஆர் கே செல்வமணி தான். அப்போ இளம் ஸ்டாரா இருந்த பிரசாந்துக்கும் ரோஜாவுக்கும் இந்த படத்துல பயங்கரமா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. புதுமுகம், அதே சமயம் வேறு மொழி நடிகை அப்படின்ற அந்நிய உணர்வு துளியும் ஏற்படாத வகையில நடிச்சு தமிழ் பெண்ணாவே ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சாங்க ரோஜா. செம்பருத்தி படம் வழக்கம் போல சூப்பர் ஹிட்டாக தமிழ் சினிமாலையும் கடகடன நிறைய படங்கள்ல கமிட் ஆனாங்க. ரோஜா நடிச்ச இரண்டாவது தமிழ் படம் சூரியன். அதுல சரத்குமாருக்கு ஜோடியா பாட்டு, ரொமான்ஸ், நடிப்புன்னு எல்லா ஏரியாலையும் ரோஜா பட்டைய கிளப்பினாங்க. இந்த படமும் பிளாக் பஸ்டர் வெற்றியடையவே tamil cinema வின் முன்னணி நடிகையா உயர்ந்தாங்க ரோஜா. ஆமா, உழைப்பாளி படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியா தன் மூணாவது படத்திலேயே பெரிய ஜாக்பாட் கிடைச்சது ரோஜாவுக்கு. இவ்வளவு பெரிய வாய்ப்பு தேடி வரும்போது ரோஜா சும்மா விடுவாங்களா என்ன? ஒரு கோலக்கிளி சோடி தன்னை சூடுது சூடுது மானேன்னு சூப்பர் ஸ்டாரோட இவங்க போட்ட டூயட் பாட்டுக்கு தியேட்டர்ல ரசிகர்களும் துள்ளி குதிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா உழைப்பாளி படத்துல ரஜினிகாந்துக்கு எல்லா விதத்திலையும் ஈடு கொடுத்து நடிச்சிருந்தாங்க ரோஜா. இந்த ரீல் ஜோடிக்கு ரசிகர்கள் ஏகோபித்த வரவேற்பு கொடுத்ததால அடுத்த வருஷமே வீரா படத்துலயும் இந்த ஜோடி சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சு. ஃபேமிலி, ஆக்ஷன், கிளாமர், ரொமான்ஸ்னு எல்லா விதமான ரோல்களும் ரோஜாவை தேடி தேடி வந்துச்சு. அப்போதைய முன்னணி நடிகர்கள் எல்லார் கூடவும் ஜோடியா நடிச்ச ரோஜா இந்து, மக்களாட்சி, அதிரடி படை, ஆயுத பூஜைன்னு நிக்க கூட நேரமில்லாம நிறைய ஹிட் படங்கள்ல நடிச்சாங்க. அதே நேரம் தெலுங்குலையும் மெகா ஸ்டார் சிரஞ்சீவி உள்ளிட்ட டாப் ஹீரோக்களோட ஜோடியா நடிச்சு டோலிவுட்லயும் முன்னணி நடிகையா வலம் வந்தாங்க. இந்த பரபரப்புக்கு நடுவுல கன்னடா மற்றும் மலையாள சினிமாலையும் ரோஜா கால் பதிச்சாங்க. பரம்பரை படத்துல கொங்கு மண்ணுக்கே உரிய குறும்பும் வீரமும் நிறைஞ்ச துணிச்சலான பெண்ணா நடிச்சு பிரமாதப்படுத்தி இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ரோஜா நிறைய நடிகர்களோட ஜோடியா நடிச்சிருந்தாலும் பிரபுதேவா ரோஜா ஜோடிக்கு கூடுதலான வரவேற்பு கிடைச்சது. காரணம் ரெண்டு பேருடைய நடன திறமை தாங்க. ஆமா, ராசையா படத்துல இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிய மஸ்தானா மஸ்தானா அப்படின்ற பாட்டும் சரி, இந்து அப்படின்ற திரைப்படத்துல வர்ற ஏய் குட்டி முன்னாலனி அப்படின்ற பாட்டும் சரி, பட்டி தொட்டி எல்லாமே அதிரி புதிரி ஹிட் ஆச்சு. ஆறு படத்துல வர்ற சவுண்டு சரோஜாவை டூ கே கிட்ஸுக்கு நல்லாவே தெரியுங்க. ஆனா நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்பவே பரிச்சயமான சவுண்டு சரோஜானா அது ஏழையின் சிரிப்பில் படத்துல ரோஜா நடிச்ச அந்த சரோஜா கேரக்டர் தான். ஒரு ரூபாய்க்கு ஒரு கோடி சூப்பர் பம்பர் குலுக்கல் அப்படின்னு லாட்ரி டிக்கெட்டை விக்கிற பொண்ணா அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அலட்டலான கேரக்டர் பெண்ணா போல்டா நடிச்ச ரோஜா அந்த படத்துல கரு கரு கருப்பாயி அந்த பாட்டுல பிரபுதேவா கூட சேர்ந்து ஆடின டான்ஸ் எல்லாம் இப்ப இருக்க டூ கே கிட்ஸும் வைப் பண்ணி கொண்டாடுறாங்க. ரோஜாவோட நடனத்தை ஊரு உலகமே பாராட்டி பேசுறப்போ பிரபுதேவா மட்டும் எதுவும் சொல்லாம இருப்பாரா என்ன? என் கூட டான்ஸ் ஆடின ஹீரோயின்ஸ்ல எனக்கு செம்ம டஃப் கொடுத்தது ரோஜா தான். அவங்க கூட டான்ஸ் ஆடுதுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுவேன்னு பிரபுதேவாவே பெருமிதமா சொல்ற அளவுக்கு டான்ஸ்ல பொழந்து கட்டினாங்க. குறிப்பா நெஞ்சினிலே திரைப்படத்துல வர்ற தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமான்ற பாடல்ல தன்னை விட வயது இளையவரான விஜய் கூட இவங்க ஆடின டான்ஸுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஆட்டம் போட்டுச்சுன்னு தான் சொல்லணும். இப்படி எல்லா ஜேர்னர்லயும் டஃப் கொடுத்த முக்கியமான ஹீரோயினா தடம் பதிச்ச ரோஜாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இயக்குனர் விக்ரமன் இயக்கத்துல நடிச்ச உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் திரைப்படம் இவங்க கரியர்ல ஒரு மைல்கல்லா அமைஞ்சது. அஜித், கார்த்திக் இந்த ரெண்டு சூப்பர் ஆக்டர்களுக்கு நடுவுல ராதா அப்படின்ற ஹோம்லியான கதாபாத்திரத்துல உணர்வு பூர்வமா நடிச்சு தமிழ் குடும்பங்களின் மனசுல சிம்மாசனம் போட்டு அமர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு அரசின் விருதையும் இந்த படத்துக்காக ரோஜா வாங்கினாங்க. இதோடைய தொடர்ச்சியா என் ஆசை ராசாவே, thirupathi ஏழுமலை வெங்கடேசா, கந்தா கடம்பா கதிர்வேலா, சந்தித்த வேலைன்னு நிறைய ஹிட் படங்கள்ல நடிச்சாங்க. கோட்டை மாரியம்மன் இந்த படத்துல அம்மன் வேஷத்திலையும் பக்காவா பொருந்தி போன ரோஜா பத்து வருஷங்கள்ல நூற்றுக்கும் அதிகமான படங்கள்ல ஹீரோயினா நடிச்சு தமிழ் மற்றும் தெலுங்குல சக்சஸ்ஃபுல் நடிகையா வலம் வந்தாங்க. தன் சினிமா கிராஃப்ல மட்டும் இல்லாம காதல் கிராஃப்லையும் ரெக்கார்ட் பண்ணவங்க தான் ரோஜா. ஆமா, ஆர் கே செல்வமணி ரோஜா தம்பதி tamil cinema நட்சத்திர தம்பதிகள்ல முக்கியமான இடத்தை பிடிக்க இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த ஆழமான காதல் தாங்க காரணம். பின்ன இருக்காதா என்ன? பதினோரு வருஷ காதல்னா சும்மாவா? செம்பருத்தி படத்துல நடிக்கும் போதுதான் செல்வமணிக்கும் ரோஜாவுக்கும் காதல் மலர்ந்திருக்கு. அத பத்தி ஒரு பேட்டியில சொன்ன ரோஜா, யாரா இருந்தாலும் நான் படபடன்னு பேசுற ஆளு, செல்வமணியும் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவர், ஆனா இந்த குணம்தான் எனக்கு அவர் மேல காதல் வர முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வமணியை விட ரோஜா பத்து வயசு இளையவங்க. ரெண்டு பேருமே வேறு வேறு மாநிலத்தையும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த காரணங்களாலேயே இவங்க ரெண்டு பேரோட வீட்லயும் காதல் கைகூறதுல ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குங்க. ஆனா இதையெல்லாம் அவங்களுடைய மன உறுதியால வென்றிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா செல்வமணியும் ரோஜாவும் காதலிச்சப்போ ரோஜா பீக்ல இருந்தாங்க. அப்போ நம்ம கல்யாணத்தை காரணம் காட்டி உன்னோட இந்த பீக் கரியரை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உனக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொன்ன செல்வமணி ரோஜாவுக்காக சுமார் பதினோரு வருஷங்கள் வெயிட் பண்ணிருக்காரு. கடைசியா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் தான் இவங்களுடைய திருமணமும் நடந்திருக்கு. ஆழமான புரிதலோட காதலிச்சு கல்யாணம் பண்ண இவங்களுடைய இல்லறத்திலையும் ஆரம்ப காலகட்டங்கள்ல நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கு. அதை எல்லாத்தையும் இவங்க சரி செஞ்ச விதத்தை பத்தி டி ஃபார்ட்டி அப்படின்ற சினிமா நிகழ்ச்சியில ஓப்பனா பேசியிருந்தாங்க. கொஞ்சம் அதை ரீவைண்ட் பண்ணி கேட்கலாம். காதலிச்சப்போ சந்தோஷத்தை மட்டும் தான் பகிர்ந்துகிட்டோம். இதுவே கல்யாணத்துக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போதான் மனைவி கிட்ட தோத்து போனா வாழ்க்கையில ஜெயிக்கலாம்ங்கிற உண்மையும் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா எங்களுக்குள்ள பிரச்சனையே பெருசா வரதில்லைன்னு செல்வமணி மேடையில சொன்னப்போ ரஜினிகாந்த் உட்பட பல பேரும் கைதட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. ஆமாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமா ரோஜாவுக்கு எல்லாமுமா மாறிய செல்வமணி மனைவியின் அரசியல் வளர்ச்சிக்கும் பக்க பலமா இருக்காரு. என் கணவர் கிட்ட ஆணாதிக்கத்தை சுத்தமா பார்க்க முடியாது அப்படின்னு பெருமிதத்தோட பல இடங்கள்ல ரோஜா பேசியிருக்காங்க. இவங்களுடைய காதல் வாழ்க்கைக்கு சாட்சியா அன்ஷு மாலிகா, கிருஷ்ணா லோஹித் அப்படின்னு ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமா அரசு, சகுனி, காவலன் போன்ற பல திரைப்படங்கள்ல சப்போர்ட்டிங் கேரக்டர்கள்ல ரோஜா நடிச்சாங்க. இன்னொரு பக்கம் டிவி நிகழ்ச்சிகள்ல நடுவரா கலந்துகிட்டாங்க.
இதுக்கிடையில தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில அரசியல் களத்துல நுழைஞ்சு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கொடுத்தாங்க. ஆனா சினிமா கரியரை போல அரசியல் களம் ரோஜாவுக்கு அவ்வளவு எளிதானதா அமையலங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் தெலுங்கு தேசம் கட்சியில சேர்ந்து அரசியல் பயணத்தை ஆரம்பிச்ச ரோஜா தன் கட்சியினரை தன்னை வளர விடாம சதி பண்ணி கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு பேசினாங்க. அக்கட்சியின் சார்பா இரண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தல்ல நின்னு தோல்வியையும் தழுவினாங்க. ஒரு கட்டத்துல மனம் நொந்து போய் தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்தே விலகி காங்கிரஸ் கட்சியில சேர்ந்தாங்க. ஆனா அங்கேயும் இவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காததால இரண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷம் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியில சேர்ந்தாங்க. அதுக்கப்புறமா தான் ரோஜாவுடைய அதிரடி அரசியல் ஆரம்பிச்சுது. ஆரம்ப காலத்துல உரக்க பேசவே கூச்சப்பட்ட ரோஜா அரசியல்வாதியா மைக் பிடிச்சாலே ஸ்பீக்கர் சும்மா அதிரும் வகையில அதிரடி காட்டினது அவங்களே எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியம். இரண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் சட்டமன்ற தேர்தல்ல நகரி தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சாங்க. சட்டமன்றத்துக்குள்ளேயும் பொது வெளியிலையும் அதிரடி அரசியல்வாதியா அனல் பறக்கும் பேச்சுக்களால அரசியல் தலைவர்களையே சும்மா மிரள விட்டாங்க. சட்டமன்றத்திலிருந்து ஒரு வருஷம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது, கைது செய்யப்பட்டதுன்னு தலைப்பு செய்திகள்ல இடம்பெறும் அளவுக்கு அரசியலையும் ரோஜா வளர்ந்தாங்க. ஆமா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தல்ல மறுபடியும் நகரி தொகுதியில ஜெயிச்ச ரோஜா அப்போ ஆந்திர முதல்வரா இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில இரண்டு வருடங்கள் அமைச்சராவும் இருந்து கெத்து காட்டினாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தல்ல தோல்வி அடைஞ்ச ரோஜா இதுக்காகலாம் வருத்தப்பட்டு உட்காரல. முன்ப விடவும் இன்னும் வலிமையோட தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடரும் உத்வேகத்தோட செயல்பட்டுட்டு வராங்க. ஆனா இதுக்கிடையில எதிர்கட்சி வரிசையில இருந்தப்பவும் சரி, அமைச்சரா இருந்தப்பவும் சரி, ரோஜா எதிர்கொண்ட விமர்சனங்கள் ரொம்ப ரொம்ப மோசமானதுங்க. ரோஜாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியும் அவங்களுடைய புகைப்படத்தை தவறா சித்தரிச்சும் எதிர்கட்சியினர் பேசினாங்க. இதெல்லாம் அவங்கள ரொம்பவே வேதனைக்குள்ளாக்குச்சு. ஆனா அதுக்காகவெல்லாம் வருத்தப்பட்டு ரோஜா அரசியலிருந்து பின் வாங்கவே இல்லை. எதையும் உறுதியோடு எதிர்கொள்வேன் அப்படின்னு தொடர்ந்து களத்துல நின்னாங்க. இந்த மாதிரியான இக்கட்டான நேரத்துல ரோஜா உச்சரிக்க தவறாத விஷயம் என்னன்னா, அரசியல்ல இப்பவும் எனக்கு எதிரா குடைச்சல் கொடுக்கதான் செய்யறாங்க, ஆனா என்ன அடக்க நினைச்சா பவுன்ஸ் பேக் ஆகி இன்னும் வேகமா எதிர்வினை ஆற்றுவேன் அப்படின்னு சர வெடியா வெடிக்கிறாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல்ல ஏற்பட்டிருக்கிற தோல்விக்கு அப்புறமா ரோஜாவுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் பலருடைய கேள்வியா இருக்கு. இதுக்கு the game is not over it அப்படின்னு கூலா சொல்லி தன்னுடைய அடுத்த இன்னிங்ஸ்க்கு இன்னும் வலிமையோட செயல்பட தயாராகிட்டு இருக்காங்க ரோஜா. ஆமா, ரோஜா எப்பவுமே போல்ட் அண்ட் ஸ்ட்ராங்கான உமன் அப்படின்றதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்காது. ஏன்னா ரோஜானாலே பவுன்ஸ் பேக் நாயகி தானே.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.